அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்றைக்கி நம்மள நிறைய பேர் வறுமையின் காரணமாக சோதிக்கப்பட்டு கொண்டிருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, நிறைய பேர் அதிகமாக சம்பாதிப்பீங்க, ஆனால் அதில் ஒரு பர்க்கத்தே இருக்காது. அது மட்டும் கிடையாது, அந்த பர்க்கத்தில்லாத வாழ்க்கையில் அதிகமான செலவுகள் நமக்கு வந்து கொண்டே இருக்குங்க. இதற்கெல்லாம் ஒரு சில காரணங்கள் இருக்குது. இந்த சிறு காரணங்களை நம்ம செய்யாததன் காரணமாக கூட நம்ம வாழ்க்கையில் பர்க்கத்தை நீங்கிவிடும். அது மட்டும் இல்லாமல் வறுமையும் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஒரு சின்ன அமல்கள் தான், சின்ன சின்ன விஷயங்கள் தான். இந்த சின்ன விஷயம் கூட நம்ம பொருட்படுத்தாமல் இருந்திருப்போம். இதனால கூட நம்ம வாழ்க்கையில் வறுமையும் பர்க்கத்தும் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. இன்ஷா அல்லாஹ் இப்போ வாங்க இந்த சிறு அமல்களை நம்ம பார்ப்போம். இந்த அமல்களை நம்ம திருத்தி கொண்டால் நம்மளுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா வறுமையிலிருந்தும் பர்க்கத் நிறைந்த வாழ்க்கையாகவும் அல்லாஹ் தஆலா மாற்றி தருவாங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ வாங்க இதனுடைய காரணிகள் நம்ம பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நம்மளுக்கு சுன்னத்தான முறையில் சொல்லிக் கொடுத்த சின்ன சின்ன அமல்கள் தான் இது. இன்ஷா அல்லாஹ் வாங்க இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, நின்று கொண்டு சாப்பிடுவதை தவிர்க்கணுங்க. நின்று கொண்டு சாப்பிடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா பர்க்கத்தை நீக்கிறான், வறுமை ஏற்பட அது ஒரு காரணமாகவும் இருக்குது. அதே போல் நம்ம வீட்டில் இருக்கும் பெண்மணிகளும் சரி அல்லது தாய்மார்களும் சரி, அவர்களுடைய தலைமுடியை மறைச்சிட்டு தான் சாப்பிடணும்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்முடைய வீட்டுக்கு வரும் விருந்தாளிகளை, சொந்தக்காரங்களை நம்ம கண்ணியப்படுத்தணுங்க. அவங்கள இழிவாக கருதக்கூடாது, சுமையாகவும் கருதக்கூடாது. நமக்கு வேண்டாத ஒரு விருந்தாளியோ வேண்டாத ஒரு சொந்தக்காரோ நம்ம வீட்டுக்கு வந்துட்டா ஏண்டா இவங்க வந்தாங்க அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே ஒரு சுமையாக கருதக்கூடாது. அதனாலேயும் வறுமை ஏற்பட காரணமாக இருக்குதுன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம சாப்பிடும் பொழுது, அதாவது சாப்பிட செல்லும் பொழுது அதற்கு முன்பாக நம்முடைய கைகளை சுத்தமாக கழுவி கொள்ள வேண்டும். அதே போல் பிஸ்மில்லா சொல்லி தான் சாப்பிடணும். அந்த பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடாம விட்டாலும் கை கழுவாமல் விட்டாலும் அல்லாஹ் தஆலா அதில் ஒரு வறுமையை நமக்கு கொடுப்பானாம். அதே போல் நம்முடைய பர்க்கத்தை நீக்கி விடுவான்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. நம்முடைய வீட்டை தேடி வரும் யாசகர்களை நம்ம திட்டக்கூடாது, அவங்கள விரட்டக்கூடாது. அவங்களுக்கு தேவையானதை நமக்கு கொடுத்து அனுப்பணுங்க. இல்லாதப்பட்டவங்க நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாலோ அவங்க கேட்பதை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு அவங்களுக்கு உதவி செய்யணும். அது உதவி செய்யாமல் நம்மளை அவங்க திட்டி அனுப்பிட்டா அதனாலே நம்ம வீட்டுடைய பர்க்கத்தை அல்லாஹ் தஆலா போக்கிடுவான், நமக்கு வறுமையை ஏற்படுத்திடுவான். அதே போல் பள்ளிவாசலில் உக்காந்துக்கிட்டு அமர்ந்துக்கிட்டு உலக பேச்சுக்களை, உலகில் நடக்கும் பேச்சுக்களை நம்ம பேசக்கூடாதுங்க. அதனால் நமக்கு வறுமை ஏற்படும். மக்ரிப் தொழுகைக்கு பிறகு காரணமின்றி ஒருத்தர் தூங்கவே கூடாது. அப்படி தூங்கினாலும் நமக்கு வறுமை ஏற்படும்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. காரணமின்றி ஒருவர் தொழுகையை விட்டு கலா செய்தால் அதன் காரணமாகவும் நமக்கு வறுமை ஏற்படும். அல்லாஹ் தஆலா பர்க்கத்தையும் நம்ம வாழ்க்கையில் நீக்கிடுவான். உண்மையை மறைச்சி பொய் சொல்கிறது, நம்ம வீட்டில் இருக்கும் பிள்ளைகளை எப்போவுமே திட்டிகிட்டே இருக்கிறது, அந்நிய ஆண்கள் அந்நிய பெண்களையும் அந்நிய பெண்கள் அந்நிய ஆண்களை பார்ப்பதன் காரணமாகவும் நம்ம வீட்டில் வறுமையும் பர்க்கத் நீங்கிடவும் வழிவகுக்குதுன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே போல் கணவன் மனைவி இருவருக்குமே அடிக்கடிக்கு சண்டை வருவது, இதன் காரணமாகவும் அல்லாஹ் தஆலா நம்மக்கிட்டே இருக்கிற பரக்கத்தை நீக்கி வறுமையை தருவான்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறு அமல்களை செய்வதன் மூலியமாக நம்ம வீட்டில் வறுமை நீங்கி பரக்கத் நிறைந்த வாழ்க்கையாக அல்லாஹ் தஆலா மாற்றி அமைப்பான். இன்ஷா அல்லாஹ் நம்ம எதெல்லாம் கேட்டோமோ எதெல்லாம் நம்ம சொன்னோமோ அதன்படி செயல்பட இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா அதற்கு பர்க்கத் செய்வானாக, அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ்.